வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என் என்ற யூடியூப் சேனலிலே பிறப்பு இறப்பு தீட்டு என்கின்ற தலைப்பிலே இன்றைய தினமான பதிவானது அனைவருக்கும் தேவையான மிக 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 முக்கியமான பதிவு. ஆகவே அனைவரும் இந்த முக்கியமான பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து தங்களது குடும்பத்திலும் சரி அல்லது தங்களது குடும்பத்தில் பங்காளிகள் இறந்தவர்களுடைய இல்லங்களிலும் சரி தாங்கள் அனைவரும் அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் தங்களை தங்களை அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். பிறப்பு இறப்பு தீட்டு முக்கியமான தகவல். இன்றைய தினம் பிறப்பு இறப்பு தீட்டு முக்கியமான தகவல் என்ற தலைப்பில் இன்றைய பதிவானது இந்த பிரபஞ்சத்தில் பூலோகத்தில் மனித பிறவிகளாக பிறந்த அனைவரும் ரிஷிகளால் இந்த கிருதயுகமானது ஆரம்பிக்கும் பொழுதே வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள விஷயம் என்னவென்றால், இந்த பிரபஞ்சத்தில் உலகத்தில் மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரது குடும்பத்திலும் நமது தாயாரோ தகப்பனாரோ மரணித்து இறந்துவிட்டாலும், பங்காளிகள் வீட்டில் பங்காளிகள் யாரேனும் இறந்துவிட்டாலும் அந்த பத்து நாட்கள் தீட்டானது கடைபிடிக்கக்கூடிய புருஷர்கள் ஆண்கள் அவர்களது தர்மபத்தினி ஸ்திரீகள் பெண்கள் தீட்டை எப்படி எவ்வாறு கடைபிடிக்க வேண்டும் என்று வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள உண்மையான விஷயம் என்ன என்பதை பற்றிய முக்கியமான பதிவாகும் இன்றைய பதிவு. ஆகவே அனைவரும் இன்றைய இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து பயனிடுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். அதாவது நமது குடும்பத்தில் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ அல்லது பங்காளிகள் வீட்டிலோ இறந்துவிட்டால், இறந்தவர்களினுடைய பங்காளிகள் வீட்டில் இறந்துவிட்டாலும் சரி, நமது தாயார் தகப்பனார் இறந்து விட்டாலும் சரி, அந்த புருஷர்களுக்கு பத்து நாட்கள் தீட்டு, அவர்கள் தர்ம பத்னிக்கும் பத்து நாட்கள் தீட்டு என்று தான் சொல்லப்பட்டுள்ளது தர்மசாஸ்திரத்தில். அப்படி இருக்கும் பொழுது அந்த பட்சத்திலே இந்த பிரபஞ்சத்தில் மனித பிறவிகளாக பிறந்தவர்கள், தீட்டை காக்கக்கூடியவர்கள், புருஷர்களாக இருக்கக்கூடிய ஆண்கள் எப்படி அந்த பத்து நாட்களை கடைபிடிக்க வேண்டும் என்று கேட்டீர்களேயானால், அவர்கள் அனைவரும் அந்த பத்து நாட்களும் முகக்ஷவரம், தலைக்ஷவரம், வபனம்னு பேர் அது பேர், அது செய்யக்கூடாது. இரண்டு துணிகளாவது உத்தியோகத்துக்கு போகிறவா இருப்பா, அவள் வந்து உங்களுடைய பேண்ட்டு சட்டை அதெல்லாம் வந்து ஒரு ரெண்டே ரெண்டு செட்டு மட்டும் முதல்ல வெளில வெளில எடுத்து வச்சிங்கோ, அதையே மாற்றி மாற்றி போட்டுண்டு போங்கோ. தலையில் வந்து கண்டிப்பாக எண்ணெயை தடவக்கூடாது, நெத்தியில் வந்து விபூதியோ கிபூதி எதுவுமே வைக்கக்கூடாது, சீப்பு போட்டு தலையை வாரக்கூடாது. இவை அனைத்தையுமே புருஷர்களாகப்பட்ட ஆண்கள் வந்து கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும். ஏன்னு கேட்டேன்னாக்கா, அந்த இறந்தவர்களுடைய ஸ்தூல ரூபமானது அந்த பத்து நாட்கள் வரைக்கும் நமது கிரகத்திலே தான் இருக்கும். பதினோராவது நாள் தான் யமதூதர்கள் வந்து அவர்களை பூதகணங்கள் அவர்களை அழைத்து கொண்டு போவார்கள் பதினோராவது நாள். ஆகவே இந்த பத்து நாட்களும் அவர்கள் இருக்கும்போது நாம் ஆனந்தமாக இருந்தோமேயானால், அவர்கள் நாம் வந்து எப்படா போவோன்னு இவன் காத்துந்தானா, சரி இவனுக்கு நம்மளுடைய வேலையை நம்ம காட்டுவோம் அப்படின்னுட்டு நம்ம குடும்பத்துக்கு தீராத வியாதி அனைத்தையுமே பலவிதமான இன்னல்களை நமக்கு கொடுத்து கொண்டே இருப்பார்கள். ஆனால் நம்மளுக்கு என்னன்னாக்கா இதனால் தான் நமக்கு வந்து வருது அப்படிங்கிறது தெரியாது. நாம் என்ன சொல்லுவோம், எனக்கு வந்து நேரம் சரியில்லை, அதனால் வந்து நேரத்து மேலே பழியை போட்டுவிட்டு நாம் வந்து தப்பித்து கொள்கின்றோம். ஆனால் உண்மையான விஷயம் இதுதான். அந்த ஸ்தூல ரூபமாக இருக்கக்கூடிய அந்த பித்ருக்களுடைய சாபம்தான் அது. ஆனால் அதே சமயம் திருமணமாகாத பிரம்மச்சாரிகளாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு என்ன, அவர்களுக்கு தாயார் தகப்பனார் போனாலும் தீட்டு கிடையாது, பங்காளிகள் போனாலும் தீட்டு கிடையாது, எதுவுமே கிடையாது. ஆனால் தாயார் தகப்பனாருக்கு அவர்கள் கர்மாக்களை செய்யும் பொழுது கண்டிப்பாக தீட்டு உண்டு, அந்த நேரத்தில் மட்டும்தான். அதனால் அவள் வந்து தாராளமாக எண்ணெயை வந்து த த தலையில் தடவி க்ஷவரம் பண்ணிட்டு வபனம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நெத்தியில் வந்து நல்லா பிரமாதமாக ஊறி சந்தனம் குங்குமம்லாம் இட்டுட்டு போகலாமா அப்படின்னா போகக்கூடாது. ஏன்னா அந்த ஸ்தூல ரூபம் இருப்பதனால், பிதருக்கள் வந்து நம்ம கிரகத்தில் இருக்கிறதுனால அதை செய்யக்கூடாது. சரி, ஸ்திரீகள் எப்படி?
அவர்களுடைய இறந்தவர்களுடைய பெண்ணாக இருந்தால், பங்காளிகள் பெண்களாகவும் இருந்தாலும் சரி, அவர்களுக்கு மூன்று நாட்கள் தான் தீட்டு. தாய் தகப்பன் இறந்தாலும் மூன்று நாட்கள் தான் தீட்டு, பங்காளிகள் இறந்தாலும் மூன்று நாட்கள் தான் தீட்டு பெண்களுக்கு. இந்த இவ என்ன பண்ணணும், அந்த மூணு நாளைக்கு மட்டும் நெத்தியில் வந்து எந்த விதமான குங்குமமோ தலையில் பூவோ வீட்டை வாசலில் தெளித்து கோலம் போடுறதோ, அப்புறம் தலையில் எண்ணெய் தடவுறதோ, சீப்பு போட்டு வாரிக்கிறதோ இதெல்லாம் கூடாது. நெத்தியில் வந்து வெறும் மஞ்சள் போட்டு தான் வச்சுக்கணும். நாலாவது நாள் அவள் கர பிறந்த பெண்கள், வீட்டு பெண்கள் அவள் வந்து தாராளமாக செஞ்சுக்கலாம். ஆனால் இந்த புருஷர்கள் பத்து நாள் கடைபிடிக்கிறாளோனோ, அவர்களுடைய திருமணமான அவருடைய தர்மபத்னி ஸ்திரீயா ஸ்திரீகளாகப்பட்டவர்கள் பெண்களாகப்பட்டவர்கள் எப்படி கடைபிடிக்க வேண்டும்? அவர்கள் ஒரு ரெண்டே ரெண்டு புடவையை மட்டும் நீங்கள் எடுத்து வச்சுக்கணும். அந்த புடவையை மாற்றி மாற்றி கட்டிக்கணும். நேரம் போயிட்டு நம்ம போயிட்டு பீரோவில் இருக்கிற வைக்கிறோம் எல்லாம் வைக்கிறோம்னாக்கா எல்லா புடவையும் தீட்டாயிடும். வீட்டு வாசலில் வந்து தலை வாசலில் தெளித்து கோலமானது போடக்கூடாது பத்து நாட்களும். அந்த பத்து நாட்களும் நெத்தியில் குங்குமம் வைக்கக்கூடாது. பத்து நாட்களும் எண்ணெயை வந்து நல்லா தலையில் தடவி சீவி பூ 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 வச்சுக்க கூடாது. அப்போ நெத்தியில் என்ன பண்ணணும்? கிழங்கு மஞ்சளை வந்து நல்லா இழைச்சிட்டு அந்த கிழங்கு மஞ்சளை வந்து நெத்தியில் பொட்டாக வச்சுக்கணும். சிவப்பு பொட்டு வைக்கக்கூடாது. ஏன்னா சிவப்பு பொட்டு வச்சாக்கா அந்த பித்திருக்களுடைய சாபம் என்ன கொடுக்குறான்னுட்டு தர்மசாஸ்திரத்தை சொல்லியிருக்கு. அப்படின்னா, நீ எவ்வளோ தூரம் பிரமாதமாக இருக்கியா, உனக்கு வந்து நீயும் பொட்டு இல்லாமல் இருக்க வேண்டியது, அதாவது நீ கணவனை இழந்து இருக்க வேண்டியதுன்னு சொல்லிட்டு சாபத்தை கொடுக்குறாளாம். இதை தான் சொல்கிறது, உண்மையான விஷயம்தான். நான் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ரொம்பவும் கடுமையாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. இதை வந்து உண்மையாக அதில் தான் அதாவது சொல்லப்பட்டிருக்கு. நீ சுமங்கலியாக போகக்கூடாது, அமங்கலியாக ஆகணுன்ட்டு அவள் வந்து சாபம் கொடுக்குறாளாம். அதனால் நீங்கள் வந்து இந்த பித்திருக்களுடைய இந்த விஷயத்தில் வந்து ரொம்பவும் நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும். சரி, உங்களது குழந்தைகள் அவள் பாட்டுக்கும் பள்ளிக்கூடத்துக்கு போகிறவாளோ காலேஜுக்கு போகிறவாளோ அவள் பாட்டுக்கும் நெத்தியில் பொட்டு வச்சுட்டு போகலாம். அவளுக்கெல்லாம் தீட்டும் கிடையாது, ஒன்றுமே கிடையாது. அவள் பாட்டுக்கும் பள்ளிக்கூடத்துக்கு போகலாம். ஆனால் ஒன்று, க ரொம்பவும் அலங்காரமாக போகாமல் சாதாரணமாக போயிட்டு வரணும்.
இந்த பத்து நாட்களும் வந்து அந்த தீட்டு காக்கக்கூடிய ஆண்களும் சரி, அந்த அவருடைய தர்மபத்தினியும் சரி, எப்படி சாப்பிடணும் அப்படின்னா வாழை இலையில தான் சாப்பிடணும், தட்டில் சாப்பிடக்கூடாது. மத்தியானம் ஒரு வேளை மட்டும்தான் சாப்பிடணும். அதை விட்டாக்கா ராத்திரி ஏதாவது பலகாரம், அதாவது டிஃபன்னு சொல்கிறது, சிற்றுண்டி சாப்பிடலாம். அப்படி சாப்பிடும்பொழுது இந்த பத்து நாட்களும் வெங்காயம், பூண்டு, மசாலா போன்ற பொருட்கள் எதையுமே சேர்க்கக்கூடாது. உங்கள் குழந்தைகளுக்கும் சரி, உங்களுக்கும் சரி. புலாலையும் சாப்பிடக்கூடாது அந்த சமயத்தில், அந்த பத்து நாட்கள். இது அனைவருக்கும் உள்ள பொதுவான விஷயம்தான். நாளடைவில் என்ன ஆகிடுது, இப்போ என்ன பண்ணிட்டு இருக்க, ஆட போனவன் தான் போயிட்டான், நாம் சாப்பிட்டுட்டு இருப்போமே, நாம் என்னென்ன அலங்காரம் பண்ணிப்போமே, நித்தியமும் நம்ம வந்து ம பவனம் பண்ணிட்டு மோட்சவரம் பண்ணிட்டு பிரமாதமாக நம்ம போவோமே அப்படின்னுட்டு எல்லாரும் போயின்னு இருக்கோம், வாழ்க்கையை நடத்தின்னு இருக்கோம். கேட்டாக்கா உடனே என்ன சொல்லிடுறோம், எங்கள் முன்னோர்கள் பண்ண அந்த மாதிரி அவளோட பரம்பரை இதெல்லாம் வந்து நாம் வந்து அவள் பேரில், செத்தவா பேரில் நம்ம பழிய போட்டுடுறோம். உண்மை அதுதான், அவள்லாம் அந்த மாதிரி பண்ணது கிடையாது. நம்ம சௌரியத்துக்கு நாம் செஞ்சுட்டு அவள் பேரில் பழிய போட்டுடுறோம். அப்போ அந்த பாவமும் நமக்கு வந்து சேரும். அதனால் எல்லாரும் தயவு செஞ்சு இந்த விஷயத்தை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக கடைபிடிங்க. ஏன்னா அவ்வளவு முக்கியமான விஷயம். நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லாரும் நன்னா இருக்கணுங்கிற ஒரே எண்ணத்தினால உங்களுக்கெல்லாம் சொல்கிறேன் இந்த பதிவை. நாளை பிறப்பு விருத்தி, அதாவது அதை வந்து தீட்டுன்னு சொல்லக்கூடாது, விருத்தின்னு சொல்லணும். அதை பற்றிய ஒவ்வொரு நாளாக விளக்கமாக பதிவிட இருக்கின்றோம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்தோ. சுபம் அஸ்து.